கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே ஒரு பிரபலமான மருத்துவ பல்கலைக்கழகத்திலே இரண்டு மாணவர்கள் முதலாவதாகவும் இரண்டாவதாகவும் வந்து அதிக மதிப்பெண்களோடு பட்டம் பெற்றார்கள். அவர்கள் இருவரையும் தங்கள் மருத்துவமனையிலே வந்து பணிபுரியும்படி பிரபலமான மருத்துவமனைகளிலிருந்து அழைப்பு வந்தது. ஒருவன் அதை ஏற்றுக்கொண்டு உயர்ந்த சம்பளத்தோடு ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையிலே போய் வேலைக்கு சேர்ந்தான். மற்றொருவன், நாம் இருவரும் உயரிய அறுவை சிகிச்சை பிரிவிலே படித்து பட்டம் பெற்றிருக்கின்றோம், நமது சேவைகள் எளியவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் கிராமங்களிலும் அருகில் உள்ள பட்டணங்களிலும் பணியாற்ற வேண்டும், அப்பொழுதுதான் அதிகமான மக்கள் நம்மிடத்திலே வருவார்கள் என்று சொல்லி அவன் தனியாக சென்று ஒரு சிறிய நகரத்திலே தன்னுடைய கிளினிக்கை அமைத்தான். அதன் வருவாய் மற்றவன் பெறும் சம்பளத்திற்கு இணையாக இல்லாவிட்டாலும் அநேக மக்களுக்கு அவன் சிகிச்சை அளித்து வந்தான். ஒரு பத்தாண்டுகள் கழித்த போது அந்த சிறு நகரத்திலே பணியாற்றின அவனுடைய மருத்துவமனை பெரிதாக வளர்ந்து கொண்டே போனது. உதவிக்கு இன்னும் சில டாக்டர்களை அவன் நியமித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அது பெரிதாகி மிகப்பெரிய மருத்துவமனையாக அது உருப்பெற்று விட்டது. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனையிலே பணியாற்றினவன் அவனுக்கு சம்பள உயர்வுகள் கிடைத்தது. ஆனால் அதே பட்டணத்திலே அதே நிலையில் இருந்தான். ஒரு குறிப்பிட்ட சிகிச்சை பெறுவதற்காக அந்த பெரிய ஆஸ்பத்திரியிலே பணியிலே சேர்ந்தவன் இவனிடத்திலே வந்தான். அவன் சொன்னான், நீ இப்பொழுது அநேகருக்கு சிகிச்சை அளித்து நல்ல பிராக்டிஸ் செய்து மிக நுணுக்கமான சிகிச்சைகளையும் கற்றுக்கொண்டு விட்டாய். உனக்கு பலதரப்பட்ட மக்கள் அதிக அளவிலே வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய மருத்துவமனையிலே பெரிய பணக்காரர்கள் மிக கொஞ்சம் பேர் தான் வருவார்கள். எனவே மருத்துவ தொழிலுக்கு அதிகம் அதிகமாய் பிராக்டிஸ் செய்ய செய்யத்தான் திறமை மிகுந்து கொண்டே போகும். ஆனால் எனது மருத்துவமனையில் என்னுடைய சக தோழர்கள் இவ்வளவு அதிகமாய் பிராக்டிஸ் செய்யாமல் ஏற்கனவே கற்ற கல்வியை வைத்துக் கொண்டு பணக்காரர்களுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள். எல்லா கருவிகளும் உண்டு. ஆனாலும் டாக்டர்களுடைய திறமை என்று பார்க்கும்போது அதிக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தவர்களுக்குத்தான் அந்த திறமை அதிகரித்துக் கொண்டே போகிறது. எனவேதான் உன்னிடத்திலே வந்தேன் என்று சொன்னான். மத்தேயு இருபத்தஞ்சு இருபது, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். ஆம், கர்த்தர் நம்மிடத்திலே நல்ல வாய்ப்புகளையும் திறமைகளையும் கொடுத்திருக்கின்றார். அவைகளை மேலும் மேலும் விருத்தியாக்கி அவருடைய பணிக்கென்றும் மக்களுடைய சேவைக்கென்றும் நாம் பயன்படுத்த வேண்டும். அநேகம் பேர் ஊழியம் செய்வதற்கும் கர்த்தருடைய பணிகளை செய்வதற்கும் வருவதே இல்லை.
ஆனால் கர்த்தருடைய பணியை நாம் செய்யும் போது நம்முடைய முழு திறமையோடும் நமக்கு அவர் கொடுத்த எல்லா வாய்ப்புகளோடும் செய்யும் போது அவர் நம்மை உயர்த்துகின்றார். அவருடைய கரத்துக்குள்ளே நாம் இருக்கும்போது ஒருபோதும் குறைவுபட்டு போவதில்லை. அவர் நமக்கு தந்தவைகளை நாம் எவ்விதமாக பயன்படுத்துகிறோமோ அவ்விதமாக இரட்டிப்பாக்கி தருவார். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டவைகளுக்கும் ஒப்படைக்கப்பட்டவைகளுக்கும் ஒரு நாள் நாம் கணக்கு கொடுக்கும்போது எவ்வளவாய் அது பயன்பட்டது என்பதைத்தான் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கப் போகின்றோம். எனவே அதற்கேற்ற சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.